எல்லோருக்கும் வணக்கம். இன்றைக்கு நாம energeticworld YouTube சேனல்ல அகத்திய மா மகரிஷியின் திருமண காட்சியில் உள்ள அற்புதமான விஷயங்களை பற்றி தெரிஞ்சுக்கலாம்.
நம்ம energeticworld YouTube சேனலில் வர பதிவுகள் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம energeticworld YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் சிம்பல் கிளிக் பண்ணிவிட்டு அதில் ஆளுங்கிற நோட்டிஃபிகேஷனையும் டச் பண்ணுங்கள். அப்போ தான் நான் அப்லோட் பண்ணுற வீடியோஸ் எல்லாம் உடனுக்குடனே உங்களுக்கு கிடைக்கும். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம்.
இப்போ நம்முடைய வீடியோவில் நாம் பார்த்து கொண்டிருக்கும் இந்த படம் அகத்திய மா மகரிஷியின் திருமண கோலம். காசி மகாராஜாவின் பெண் lobamudra அவரை திருமணம் செய்து கொண்டு பொதிகைக்கு agasthiyar வரும் பொழுது அங்கிருக்கும் யோகிகள், ஞானிகள், சித்தர்கள் அனைவரும் அகத்தியரின் திருமண நிகழ்வை காண வேண்டும் என்று வேண்டிக் கொண்டதால் அவர்களுக்கு agasthiyar தன்னுடைய திருமண காட்சி தந்து அருளினாராம். அந்த தரிசனம் தான் நாம இப்போ பார்க்கும் இந்த படம். அபூர்வமான இந்த படத்தில் நிறைய ஆச்சரியமான விஷயங்கள் இருக்கு. அதை இப்போ ஒவ்வொன்றாக பார்க்கலாம். agasthiyar உட்கார்ந்து இருக்கக்கூடிய இந்த பாறையின் மேல் இருக்கும் இந்த மரம் ஒரு தேவதாரு மரம். agasthiyar அணிந்து இருக்கக்கூடிய ஆபரணங்களான தோள்வளை, கிரீடம், கைவளை, சன்ன வீரம், கால்வளை, தோடகம் போன்ற அனைத்துமே திருத்தோடகன் என்னும் பொற்கொள்ளரால் பிரத்யேகமாக அகத்தியருக்காக செய்து கொடுக்கப்பட்டதாம். agasthiyar அணிந்து இருக்கும் பூநூலானது விபூதி கலந்த ஒரு நிறத்தில் இருக்கும். இதனுடைய பெயர் திரிபூரணம் என்பது. இது கௌதம முனிவரால் அகத்தியருக்கு கொடுக்கப்பட்டதாம். அகத்தியரும் lobamudra அன்னையும் அணிந்து இருக்கும் பூ மாலையானது வன்னி, வில்வம், துர்க்கத்தி, செம்பாலை என்ற 4 விதமான மலர்களால் தொடுக்கப்பட்ட மாலையாம். இந்த மாலையை தொடுத்து கொடுத்தவர் lobamudra அன்னையின் தோழியான பர்வதினி என்பவர். lobamudra தேவியானவர் ஸ்ரீ லலிதா பரமேஸ்வரியின் மிகப்பெரிய சக்தி உபாசகி. அம்பாளின் மிகப்பெரிய சிஷ்யையாக lobamudra தேவியை பற்றி லலிதா திரிசதையில் சொல்லப்பட்டும் இருக்கு. ஸ்ரீ வித்யா உபாசனை செய்யறவங்க சிவப்பு நிற பட்டு உடுத்துவாங்க. அதனால சிவப்பு நிற பட்டு தான் lobamudra அன்னைக்கு திருமண ஆடையாக நெய்யப்பட்டதாம். lobamudra அன்னை அம்பாளையே அடைய வேண்டி நின்றதால் லோபா என்று பெயரும் வந்திருக்கு. முத்ரா என்றால் ஆனந்தத்தை பெற்றவள்னு அர்த்தம். lobamudra அன்னை காலில் அணிந்து இருக்கும் மெட்டியானது சரளி எனப்படும் ஒரு அபூர்வ வகையான வைரக்கல்லால் ஆன அணிகலன். இதை கொடுத்ததே agasthiyar தானாம். lobamudra அன்னையின் அருகில் உள்ள மயிலானது அவருடைய தோழியான சேதத்தரணி என்பவள். agasthiyar அருகில் உள்ள மான் அவரின் முதன்மை சீடரான புலஸ்தியர் மகரிஷி தானாம். lobamudra அன்னையின் தோளில் அமர்ந்திருக்கும் கிளியானது மிகவும் விசேஷமானதாம். அன்னையினால் கண்டறியப்பட்ட மகாவித்தை என்று ஒன்று உண்டு. அது ஹாதி வித்தை. அந்த வித்தைக்குரிய தேவியே லோப முத்திரை தான். அந்த வித்தையை உபாசனை செய்து யோக நிலையில் வந்த ஒரு பெண் தான் மயூஷினி. அவரே கிளி உருவத்தில் அமர்ந்தும் இருக்காரு. lobamudra அன்னையின் கையில் இருப்பது அமிர்த கலசம். இது பரமேஸ்வரனால் கொடுக்கப்பட்டதாம். அன்னையின் கூந்தலில் பொற்காந்தல் எனப்படும் ஒரு மலரை சூடியிருப்பாளாம். இவ்வளவு விசேஷங்கள் நிறைந்த இந்த அபூர்வ திருமண காட்சியானது பொதிகை மலையில் உள்ள வடகிழக்கு பகுதியில் இருக்கும் பூமன்மேடு என்ற இடத்தில்தான் நிகழ்ந்ததாம். இந்த அரிய நிகழ்வுகள் அனைத்தும் அகத்தியரின் தலைமை சித்தரான புலஸ்தியர் மகரிஷியால் சொல்லப்பட்டது. அகத்திய மாமுனிவருக்கு பிடித்த பூ மல்லிப்பூ, பிரசாதம் தயிர் சாதம், ஈம் என்ற பீஜாட்சர மந்திரம் இவருடையது. ஓம் அகத்தீசாய நமக என்ற நாமத்தை சொன்னால் இவரே அருளாசியம் வழங்குவார். இவருடைய பெயரில் ஒரு ஊரை பற்றி நமக்கு தெரியும். ஆனா ஒரு நாடே இவருடைய பெயரில் இருந்திருக்கு. அதனுடைய பெயர் ஆஸ்திரேலியா. ஆஸ்திரேலியாவின் பழைய பெயர் அகஸ்திய ராயலா. மூல நட்சத்திரத்தின் கோத்திரம் ஸ்ரீ அகத்தியர்தான் என்ற தகவலோடு இந்த பதிவையும் நிறைவும் சேர.